ரகசிய ஆதாரங்களை கொடுத்த ஓபிஎஸ் கதறும் எடப்பாடி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. என்னடா சொல்ற, ஓபிஎஸ் ரகசிய ஆதாரங்களை கொடுக்க போகிறாரா? எங்கே போய் கொடுக்க போகிறார்? அதுவும் யாருக்கு எதிரான ரகசிய ஆதாரங்களை கொடுக்க போகிறார்? இப்ப தற்போது ஓபிஎஸ் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஓபிஎஸ் டெல்லியிலே இருக்கிறார். எதற்காண்டி அப்படின்னா நேற்றைய தினம் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதுவும் பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவரிடம் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தான் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறாராம். அதற்கு மேற்ப தற்போது பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகட்டும், ஜே பி நாட்டா ஆகட்டும், இருவருமே ஓபிஎஸ்ஐ சந்தித்து பேசுவதற்கு நேரத்தை ஒதுக்கி கிரீன் சிக்னல் என்பது கொடுத்திருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் எதற்கான டெல்லி பயணம் போயிருக்கிறார்? அவரும் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட முறை வலியுறுத்தி பார்த்தார். அதுக்குரிய சட்ட போராட்டம் நடத்தி பார்த்தாங்க. அதே போல தேர்தல் ஆணையத்திற்கும் கடிதங்கள் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தங்கள் என்பது கொடுத்து பார்த்தாங்க. இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி இதுக்கு புறம் மறுப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது அதிமுக ஒன்றிணைய கூடாது, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்கள் அதிமுகவுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுல ஓ நமது எடப்பாடி பழனிசாமி மிக உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல ரகசிய ஆதாரங்களை கொண்டு போய் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவிடம் கொடுக்க இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக. அதாவது ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அதற்காக தான் டெல்லி பயணம் என்பது மேற்கொண்டிருக்கிறாராம். டெல்லி பயணத்தின் போது எடப்பாடி பழனிசாமி அந்த முதலமைச்சர் கூடிய அந்த சமயத்தில் என்னென்ன வேலைப்பாடுகளை செய்தார், அதற்குரிய ரகசிய ஆதாரங்கள் புறம் ஓபிஎஸ்ஸிடம் இருக்கிறது. இதைத்தான் ஒரு சமீபத்திய ஒரு பேட்டியிலே சொல்லியிருப்பார். நான் எடப்பாடிக்கு எதிராக ரகசிய ஆதாரங்களை வெளியிட்டால் அவர் திகார் சிறைக்கு செல்வார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது, நான் அதை எப்போ வெளியிடணுமோ அந்த நேரத்தில் வெளியிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருந்தார். அதற்கு அதிமுக நிறைய நபர்கள் பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இருக்கிறாரா அந்த லிஸ்ட்ல, வேற யாரும் இருக்கிறார்களா அப்படிங்கிற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதை வெளியிடுவதற்காகத்தான் டெல்லி பயணம் என்பது மேற்கொண்டிருக்கிறார். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் உடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு எப்படி இருக்க போகிறது, அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு தற்போது ஓபிஎஸ் அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்க்க இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு அடுத்தடுத்த வரக்கூடிய நாட்களிலே மிக மிக ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் தான் வரப்போகிறது. ஏன்னா பாஜகவின் கையில் கொடுத்து விட்டால் ஆல்ரெடி பாஜக அதிமுகவின் மீது கோபத்தில் இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலிலே அவ்வளோ ஒரு கெஞ்சியுமே பாஜக பாஜக கெஞ்சியுமே அதிமுக கூட்டணியில் சேர்த்துக்கவே இல்லை, சேர்ந்துக்கவும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி மீது கோபத்தில் இருக்கக்கூடிய பாஜகவிற்கு தற்போது எமது ஓபிஎஸ் அவர்கள் ரகசிய ஃபைலை கொண்டே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அதிமுக அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.